இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். யோசேப்பு எவ்வளவு பெரிய குழப்பத்தையும் சவாலையும் எதிர்கொண்டார் என்பதை நினைத்து பாருங்கள். தனக்கு நியாயமானதாக தோன்றிய ஒரு முடிவை எடுக்க அவர் திட்டமிட்டபோது கடவுளின் திட்டம் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. ஆனால் ஆண்டவரின் தூதர் அஞ்ச வேண்டாம் என்று சொன்னபோது யோசேப்பு நம்பிக்கையுடனும் கீழ்ப்படிதலுடனும் பதிலளித்தார். இது நமக்கும் ஒரு ஆழமான செய்தி. நம் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சவால்கள், குழப்பங்கள் அல்லது அச்சங்கள் எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்மை தனியாக விடமாட்டார். இம்மானுவேல் மைனஸ் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்ற வாக்குறுதி நமக்கு எப்போதும் உண்டு. நம்முடைய சந்தேகங்களின் மத்தியிலும் பயங்களின் மத்தியிலும் அவர் நம்முடன் இருக்கிறார். யோசேப்பு கடவுளின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய கவலைகளை அவரிடம் ஒப்படைத்து அவருடைய பிரசன்னத்தில் ஆறுதல் பெறுவோம். அவருடைய அன்பையும் வழிநடத்துதலையும் கேட்டு நம்பிக்கையுடன் செயல்பட நமக்கு துணை செய்யும்படி அவருடைய ஆவியை கேட்போம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.